Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல வருகின்ற பதினேழு பதினொன்று இருபத்தஞ்சு முதல் வரக்கூடிய கார்த்திகை மாத பொது பலன் பற்றி தான் சொல்ல போறேன். முதல்ல கார்த்திகை மாதம்னா லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதம் என்று முன்னோர்களால் சொல்லப்பட்டு வருகிறது. எந்த ஒரு சுபகாரியமும் கார்த்திகை மாதத்திலே செய்யலாம். திருமணம் செய்வது, புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது, புதிய தொழில் ஆரம்பிப்பது, அனைத்து சுபகாரியங்களுமே கார்த்திகை மாதத்திலே செய்யலாம். ஏன்னா லட்சுமி வாசம் செய்யக்கூடிய மாதம், லட்சுமி கடாட்சம் கண்டிப்பா கிடைக்கும். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசத்திலே வரக்கூடிய முதல்ல திங்கள் கிழமை, கார்த்திகை திங்கள், இது ரொம்ப விசேஷமானது. சிவபெருமானுக்காக கொண்டாடப்படக்கூடியது கார்த்திகை திங்கள். ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வாரமும் கார்த்திகை மாசத்துல வர திங்கட்கிழமை எல்லாமே சிவபெருமானை அன்று முழுவதுமே அன்னைக்கு இருந்து விரதம் இருந்து வணங்கினா அவ்வளவு விசேஷம் கிடைக்கும். சோமவார விரதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த கார்த்திகை மாசத்துல தான் துவங்கணும். இந்த கார்த்திகை திங்கள், திங்கட்கிழமை தான் சந்திரன். சந்திரன் தான் தன்னுடைய தலையில பிறையா தாங்கியிருக்கார் சிவபெருமான். அதனால கார்த்திகை திங்கள், அதுக்கு முன்னாலேயே சிவபெருமானுடைய நினைவாக இருந்து அந்த திங்கள் கிழமை வீட்டிலே நீங்க குளிக்கும் பொழுது கடல் நீர் அல்லது சுத்தமான குளத்து நீர் கோயிலேருந்து கூட வாங்கி வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்க புண்ணியஸ்தல யாத்திரை போயிருந்தீங்கன்னா அங்கே அங்கே வந்து கொண்டு வந்த அந்த நீரை நிறைந்த குடுவையெல்லாம் இருக்கும், அதை பாட்டில்னு சொல்லுவாங்க. அந்த நீரை எடுத்து மூன்று முறை நீங்கள் குளிக்கும் நீரிலே நிரப்பி சிவபெருமானை நினைத்து நீராட வேண்டும். இல்லை பக்கத்தில் வசதியாக இருக்கும் கோலம், கோயில் குளம் இருந்தால் அங்கே போய் குளிக்கலாம். குளிக்க குளிக்கக்கூடிய குளமாக இருந்தால் குளிக்கலாம். பக்கத்தில் ஆறு ஓடுறவங்களுக்கு ஆற்றுல குளிக்கலாம். ஏரி இருந்தால் ஏரியில் குளிக்கலாம். கடல் இருந்தால் கடலில் குளிக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். அன்று விசேஷமான தினம். எப்பவுமே விரதம் இருக்கும்போது புண்ணிய நதியில் நீராடுறது ரொம்ப விசேஷம். இது மாதிரி பண்ணிட்டு முன்னமே சொன்ன மாதிரி வீட்டில் விளக்கேற்றி சிவபெருமான் படந்தாவல் வச்சு வணங்கி வழிபட்டு, அப்புறம் ஆலயம் சென்று வழிபட்டு அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்து அன்னதானம் செய்வித்து அபிஷேக ஆராதனை பண்ணி இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இது கார்த்திகை திங்கள்ல சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்து செய்யக்கூடிய விரதம். இந்த விரதத்தை நீங்கள் செய்து முடித்தால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு உதவி வரணும், அது வந்து சேரும். மனசு தானே கொடுக்குது. சில பேர் கொடுக்கணும்னு நினைப்பாங்க, அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால கொடுக்க மாட்டாங்க, மனம் மாறிவிடுவார். நேற்று வரைக்கும் அவர் எனக்கு காசு பணம் தரேன்னாரு, உதவி செய்கிறேன்னாரு, பொருள் கொடுக்குறேன்னாரு, ஆனால் இப்போ மாறிட்டாரு. சொல்றோம் இல்லையா இல்லையா? அப்போ அந்த மா மாறுனது அந்த மனசு. அந்த மனசுக்காரன் யாரு? சந்திரன். அந்த சந்திரனுடைய கிழமை என்ன? திங்கள். அப்போ திங்கட்கிழமை சிவனுக்கு விரதம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். நம்மளை விட்டு பிரிந்தவர்கள் வந்து சேருவார்கள்.
அந்த உதவி புரிவார்கள். சொந்த பந்தங்கள், நட்புறவுகள் எல்லாமே இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக கார்த்திகை செவ்வாய். கார்த்திகை செவ்வாய்னா என்ன? செவ்வாய்னா முருகருடைய அம்சம் தானே. அப்போ முருகருக்கு விரதம் இருக்க வேண்டும். முன்னாலே விரத முருகனை நினைத்து வழிபட்டு வீட்டிலே முருகரின் ஒரு படம் வைத்து முருகருடைய சிலை சின்னதாக சொல்லியிருக்கேன், பெருசாக வைக்கக்கூடாது. சின்ன வேல், சின்ன முருகர் இருக்கலாம். முருகப்பெருமானை குலதெய்வமாக கொண்டவர்கள், முருக பக்தர்கள் இவர்களுமே அந்த சிலை வைத்து வழிபடலாம். மற்றவர்கள் முருகப்பெருமான் படத்தை வைத்து வழிபட வேண்டும். அந்த முருகப்பெருமானுக்குரிய ஆறு தீபங்கள் அன்று போட்டு ஆலயத்திலுமே ஆறு தீபங்கள் போட்டு வணங்கி அபிஷேக ஆராதனை பண்ணலாம். இல்லைன்னா அதில் கலந்துக்கலாம். கண்டிப்பாக தான தர்மம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். முருகனுக்கு நீங்கள் அந்த விரதம் இருந்து பூர்த்தி செய்தீர்களானால், அதுவும் கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் தான் கார்த்திகை பெண்களால் தான் முருகர் வளர்க்கப்பட்டார். அப்போ அந்த கார்த்திகையில் வரும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு கடன் தீரும், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எதிரிகள் தொல்லை அறவே ஒழியும், இடம் பூமி லாபம் கிடைக்கும், வீடு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட லாபங்கள் கிடைக்கும், இதெல்லாமே கிடைக்கும். அடுத்ததாக கார்த்திகை வெள்ளி, இது ரொம்ப விசேஷமானது. கார்த்திகை வெள்ளியில நரசிம்மர் வழிபாடு ரொம்ப விசேஷமானது. அம்பாலும் வழிபடலாம், நரசிம்மர் வழிபடலாம். அதுக்கு தான் லக்ஷ்மி நரசிம்மர் சேர்ந்து வழிபடுவாங்க. எல்லா ஆலயங்களிலுமே கார்த்திகை மாதம் முழுவதுமே நரசிம்மர் ஆலயத்திலே திறந்திருக்கும். இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நரசிம்மர் யோகத்தில் இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. யோக நரசிம்மராக சொல்லக்கூடிய சோளிங்கர் என்ற இடத்திலே யோக நரசிம்மர் இருக்கிறார். அந்த கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை நரசிம்மரை வழிபட்டு வரலாம். ஒரு கார்த்திகை வெள்ளி தொடங்கி நூத்தி எட்டு முறை சுத்தி வரலாம், ஆயிரத்தி எட்டு முறை சுத்தலாம், லட்சத்தெட்டு முறை சுத்தலாம். இதெல்லாம் ரொம்ப விசேஷம். இன்னும் நிறைய நடக்குது, பக்தர்கள் செஞ்சிருக்காங்க. அடியும் நான் அந்த மாதிரி போயிட்டு வந்திருக்கேன், பண்ணியிருக்கேன். தொடர்ந்து சுத்திக்கிட்டே இருப்பாங்க நரசிம்மர் ஆலயத்தை. நீங்க நரசிம்மர் ஆலயம்லாம் கார்த்திகை மாசத்துல போய் பார்த்தீங்கன்னா கண்கூடாக பார்க்கலாம். அப்போ அந்த லட்சுமி நரசிம்மரை சேர்ந்து வணங்கி வந்தால் கார்த்திகை மாதத்திலே நரசிம்மருடைய அருள் கிடைக்கும். நரசிம்மர் அருள் கிடைச்சா எப்படி தெரியுமா? எல்லா தெய்வங்களுக்குமே வணங்கினால் உடனே கொடுக்கக்கூடிய தெய்வமாக நரசிம்மர் விளங்குகிறார். அதுக்கு தான் சொல்லுவாங்க, நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லை என்று. இந்த நரசிம்மரை வழிபடும் போது என்ன பலன் கிடைக்கும்னா, முடியாத விஷயங்கள் முடியும், மரண பயம் அறவே அகலும், தீய சக்தி கண்டிப்பா விலகிடும், உடல் நோய் ரொம்ப முடியாம இருந்த நோய், தீரவே தீராத நோய் கண்டிப்பா நீங்கிடும், இந்த பில்லி ஏவல் சூனியம் காத்து கருப்பு வருது இதெல்லாம் சொல்றாங்களே, செஞ்சிருக்காங்களே, நம்மளுக்கு செய்வாங்களே, சூழ்ச்சி பண்ணுவாங்க, அதெல்லாமே விலகிடும். இதெல்லாமே நரசிம்மர் வழிபட கண்டிப்பாக நன்மையாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திகை ஞாயிறு. இது சிவனுக்கும் சக்திக்கும் சேர்ந்து இருக்கக்கூடிய விரதம். சிவன் சக்தி சமேதரா எல்லா ஆலயங்களுமே விட்டிருப்பாங்க, அவங்கள வழிச்சு வழிபடணும். கார்த்திகை ஞாயிறு கார்த்திகை மாதம் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வழிபடலாம். ஒவ்வொரு சிவன் சக்தி இருக்கிற கோயில்லாம் விசேஷமா இருக்கும், திருவிழா மாதிரி இருக்கும் இந்த கார்த்திகை ஞாயிறு. இந்த நாளிலுமே நீங்கள் முன்னாலே இருந்து விரதம் இருந்து சிவன் சக்தி இறந்து நினைத்து வணங்கி வர வேண்டும். பிரிந்த கணவன் மனைவி சேர்வார்கள், திருமணம் கண்டிப்பாக நடக்கும், புத்திரபாய் கிடைக்கும், எல்லா சுபங்களும் நடக்கும். இதுக்கு வந்து ஆஹ் சில கோயில் எல்லாமே திருவிழா கூட நடக்கும். அந்த கார்த்திகை ஞாயிறுல சிவன் சக்தி வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காத விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி இந்த ஞாயிற்றுக்கிழமையில எப்படி நம்ம ஐப்பசி மாதம் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் முடிக்கிறோமே, அந்த மாதிரி கார்த்திகை முதல் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே உண்டு. அது கடை ஞாயிறுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த காஞ்சிபுரத்துல இப்போ இருக்கிற காஞ்சிபுரத்துல கச்சபேஸ்வரன் கோயில் இருக்கும். அங்க வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விசேஷமாக திருவிழாவுக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கும் திருவிழா நடக்கும். கூட்டம் கூட்டமா இருப்பாங்க, எல்லா பொருட்களும் இருக்கும், மக்கள்லாம் வந்து போவாங்க. அங்க கடை ஞாயிறு ரொம்ப விசேஷம், கடைசி ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை சிவசக்தி வணங்கி வழிபட்டிருக்கனால எல்லா நலவும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி இந்த கார்த்திகை மாதத்துக்கு இவ்வளோ சிறப்புன்னு சொல்லி நான் சொன்ன இந்த இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய அந்த கிழமைகளின் இருந்த அந்த தெய்வங்களுக்கு வணங்கி வழிபட்டு வந்தீர்களானால் நீங்கள் கண்டிப்பாக எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.